தேமுதிக மாநாடு நடைபெறும் இடத்தை பிரேமலதா பார்வையிட்டார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வேப்பூர் அருகிலுள்ள பாசார் கிராமத்தில் வருகிற 9ஆம் தேதி தேமுதிக கட்சியின் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மாநாடு இடத்தினை கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பார்வையிட்டார். மேலும் விஜயகாந்த் மறைந்த பிறகு நடக்கும் முதல் மாநாடு என உருக்கமாக தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார். உடன் அவர்கள் மகன் விஜய் பிரபாகரன், சண்முக பாண்டியன், மாநில செயலாளர் எல்.கே. சுதீஷ், மாநில துணைச் செயலாளர் பார்த்தசாரதி, மாவட்ட செயலாளர்கள் சிவக்கொழுந்து, உமாநாத், ஒன்றிய செயலாளர் சேகர், மாவட்ட சமூக வலைத்தள அணி துணைச் செயலாளர் நகர் குமரவேல், கட்சியினர் இருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய விருதாச்சலம் தொகுதியினுடைய பத்திரிகையாளர்களையும் எங்கள் கடலூர் மாவட்ட நிர்வாகிகளையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு மாநாட்டு திடல்ல நிற்கிறோம். இன்னும் 3 days to go. இன்னும் 9ஆம் தேதி காலையில இருந்து எல்லா தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எப்படி பணிகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கிறோம். ஆல்மோஸ்ட் இப்போ இந்த செட்டு போடுற கன்னியப்பன் மற்றும் சவுண்ட் அண்ட் ஆடியோ லைட் அவங்க சுரேஷ் எல்லாத்தையும் பேசணும். இன்னும் வந்து நாளை 2 நாள் கூட கம்ப்ளீட் பண்ணி 8th morning hand over பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மகிழ்ச்சி. கேப்டன் அவருடைய பிளெஸ்ஸிங்கோட நடக்க இருக்கின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 கடலூரிலே மிக ஒரு எழுச்சியான ஒரு மாநாடாக, ஒரு பிரம்மாண்டமான மாநாடாக, அனைவராலும் வரவேற்கக்கூடிய ஒரு மாநாடாக நிச்சயம் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை தொடர்ந்து அமைய இருக்கின்ற 2026 தேர்தலுக்கு பின் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒளிமயமான ஒரு எதிர்காலம் நிச்சயம் அமையும். நல்ல ஒரு மாற்றம் வரும் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. எனவே தலைவர் இல்லாமல் நடக்கின்ற ஒரு மாநாடு.
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இருந்து எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள், கடைகோடியில் இருக்கும் தொண்டர்கள் வரைக்கும் எல்லாரும் வந்திருந்து இந்த மாநாடு சிறப்பிக்க இருக்கிறாங்க. எனவே இன்னும் 2-3 நாளைக்கு எல்லாருமே இங்க தாங்க இருப்பாங்க. ஸோ நாங்கெல்லாம் 8th வந்துடுறோம். ரிஹர்சல், அதாவது இந்த டைமுக்கு 8th வந்தீங்க கம்ப்ளீட் நாங்கள் ரிஹர்சல் பார்க்க இருக்கிறோம். வித் லைட் சவுண்டு, அப்புறம் விஷுவல், அதே மாதிரி எல்லா செட்டெல்லாம் முடிச்சு கம்ப்ளீட் பண்ணி ஒரு ரிஹர்சல் இருக்கு. ஸோ 9th மார்னிங்லேருந்து மாநாட்டுக்கான பணிகள் தொடங்க இருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், மாநாட்டில் வந்து கூட்டணி குறித்த அறிவிப்பு ஏதாவது வெளியே வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இன்னைக்கு வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், காலையிலேருந்து என்னோட ப்ரெஸ் மீட் பார்த்துருப்பீங்க. தலைமை கழகத்திலே எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரையுமே அழைத்து அவங்க கருத்துக்களை நாங்கள் கேட்டிருக்கோம். அதை வந்து ஒரு வாக்கு மாதிரி அவங்கவுங்க கருத்தை எழுதி கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு தனி நபரும் அவங்கவுங்க கருத்துக்களை அவங்க ஜனநாயக ரீதியாக அவங்களுக்கான உரிமையோட அந்த மாவட்டத்தின் பிரதிநிதிகளாக இருந்து அதை எழுதி கொடுத்திருக்காங்க. அது வந்து ஓட்டு போடுற மாதிரி நம்ம வந்து பாக்ஸ்ல போட்டிருக்காங்க. அதை வந்து நாளை இல்லை நாளை மறுநாள் பிரிச்சு பார்த்துட்டு 9ஆம் தேதி மாநாடுக்கு வரும் பொழுது எங்கள் ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் மூலமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கும் நிர்வாகிகள், தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, எப்படி நம்ம கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா கருத்துக்களும் அதுல இருக்கு. அதை நிச்சயமாக நான் வந்து மாநாடு திடலில் சொல்வேன்.
மாநாட்டில் எவ்வளவு பேர் பங்கேற்பாங்க எதிர்பார்க்கப்படுது மேடம்?
நாங்க நிறைய ஒரு பெரிய அளவு, ஏன்னா கேப்டனுடைய கட்சி கேப்டன் மாநாடுன்னா என்னன்றது இன்னைக்கு உலகமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுவரைக்கும்
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடந்த அத்தனை மாநாடுகளிலும் மதுரையில் நடந்த மாநாடு தான் இன்னைக்கு வரைக்கும் சரித்திரம். அதுக்கு அடுத்து நடந்த பல்வேறு மாநாடுகள், இளைஞரணி மாநாடு, மகளிர் மாநாடு, அதே போல சேலத்துல நடந்த மாநாடு, விழுப்புரத்துல நடந்த மாநாடு, நான் ஒவ்வொன்னா சொல்லிட்டே போலாம். கேப்டன் இருந்த இந்த கட்சி ஆரம்பிச்சு 20 வருஷம் நாங்கள் நடத்திய மாநாடுகள் அத்தனையுமே தானா சேர்ந்த கூட்டம். அதுதான் அங்க முக்கியம். தலைவர் வந்து இந்த தேதி இங்க வந்து மாநாடு அப்படின்னு சொல்லுவார். அவங்கவுங்க வண்டி வச்சு அவங்கவுங்க சோறு கட்டி அவங்கவுங்க வந்து சேர்ற ஒரு மாநாடு, அதுதான் தேமுதிகவின் மாநாடு என்பதை நான் பெருமையோடு.
Super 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 madam.
Madam, Virudhachalam தொகுதியில திரும்ப நீங்க விருதாச்சலம் தொகுதி நீங்க போட்டிருக்கீங்களா மேடம்?
எதுங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நானே சொல்றேன். விருதாச்சலம் தொகுதி எப்பவுமே எங்க தொகுதியால எந்த மாற்று கருத்து இல்ல.
கோட்டை நம்ம கோட்டை வந்து
கேப்டனுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் முதல் வெற்றியை கொடுத்த தொகுதி விருதாச்சலம்.
நம்ம கோட்டையே கோட்டை, நம்ம கோட்டை வந்து.
இந்த கடலூர் மாவட்டம் விருதகிரீஸ்வரர் அருளால், விருதாம்பிகை அருளால் ஒரு மகத்தான வெற்றியை கொடுத்த தொகுதி. என்றைக்கும் எங்களுடைய எங்களுடைய நெஞ்சில இருந்து அகலாத ஒரு தொகுதி. அதனாலதான் அந்த சிறப்பு இந்த வாட்டி கடலூர் மாவட்டத்திற்கு அந்த மாநாடுக்கான அந்த சிறப்பு இன்னைக்கு வந்திருக்கு. எனவே உங்கள் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது எனக்கு தெரிகிறது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய கலந்தாலோசனைக்கு பிறகு கூட்டணி முடிவு செய்யணும். அதுக்கப்புறம் தொகுதிகள், அதுக்கப்புறம் யார் வேட்பாளர், எந்தெந்த தொகுதி, இது எல்லாமே இருக்கு. சோ இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தெளிவாக உங்களுக்கு நான் சொல்றேன்.
மேடம், கூட்டணி இருந்தால் எத்தனை தொகுதி மேடம் கேட்பீங்க?
234. அது வந்து தெரிஞ்சது தானுங்களே. எத்தனை தொகுதி கேட்பீங்க இதெல்லாம் வந்து நம்ம கேட்க முடியாது, சரிங்களா? அது வந்து நிச்சயமாக ஒரு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கென்று ஒரு மரியாதை இருக்கு. மக்களிடையே ஒரு பெரிய ஒரு ரெஸ்பெக்ட். கேப்டன் இன்னைக்கு இல்லாத போது கேப்டன் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்துட்டு போயிருக்கிறார். இது உண்மை. அதனால நிச்சயம் தேமுதிகவுக்கான இடம் எல்லா கட்சிக்கும் தெரியும். நிச்சயம் எங்களுக்கான அந்த இடங்களை நாங்கள் பெறுவோம்.
Thank you.